ஸ்ரீரங்கத்தில் வருடா வருடம் நடக்கக்கூடிய உற்சவத்தினுடைய முதல் நாளில் பூப்பரப்பு ஏகாதசி அப்படின்பா அதாவது வைகுண்ட ஏகாதசி கௌஷிக ஏகாதசி ஆஷாட ஏகாசின்னு பல ஏகாதசி நம்ம சொல்கிறோம் இந்த பூப்பரப்பு ஏகாதசின்றது அதோட விசேஷமான ஒரு ஏகாதசி என்ன அப்படின்னா பெருமாள் தன்னுடைய சன்னதியிலேருந்து வெளியே வந்து கீழ்பட்டு கொடியாக இறங்கி வந்து அந்த யாகசாலைக்கு முன்னே பெரிய பூப்பரப்பி வச்சிருப்பான் அதெல்லாம் பூப்பரப்பு ஏகாசின்னு பேர் இல்லையா இந்த மண்டலம் போல் பரப்பி வச்சிருப்பான் அதன் மேலே பெருமாள் ராஜாவாக ஏழி யாகசாலைக்குள்ளே எழுந்து வெளி அன்றைக்கான விசேஷம் நடைபெறும் இந்த பூப்பரப்பு ஏகாதசி தான் அந்த உற்சவமானது ஆரம்பிக்கிறது பவித்ர உற்சவம் அப்படின்னு சொல்லுவோம் பரம பவித்திரமான உற்சவம் பரம வைதிகமான உற்சவம் இது இந்த உற்சவத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா இந்த நாம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் பெருமாளுக்கு திருவாராதம் செய்கிறோம் இல்லையா அந்த முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் திருவாராந்தனத்தில் ஏதும் உபச்சார குறைகள் ஏற்பட்டுருக்கலாம் பெருவாக பெருமாளுக்கு ஆராதனம் செய்யும்போது உபச்சார தேசிய நே கிருத்தா நகரஹரம் மையான் அபச்சாரா இமான் சர்வான் சமஸ்வ புருஷோத்தமாம் நான் ஏதோ தவறு செய்திருந்தால் உன் உபச்சாரத்தில் பதினாறுமான உபச்சாரங்கள் நாலுமான உபச்சாரங்கள் இருக்குது அதில் வந்து பெருமாள் இடத்துல அச்சக பிரார்த்தனை பண்ணிக்கிறாள் அஸ்வதந்திரியாது அசாமர்த்தியாது ஸ்ரத்தாதீனா அபாவத்தக நான் வந்து செய்யக்கூடிய உபச்சாரங்களில் அஸ்ரத்தை இருக்கலாம் அபாவம் இருக்கலாம் அஸ்வதந்திரம் ஏதேனும் இருக்கலாம் ஏதோ நான் செய்யக்கூடிய உபச்சாரம் உபச்சாரம் ஏதேனும் தட்டுப்பாடு இருக்கலாம் அதை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று நித்தியம் பெருமாள் இடத்திலே திருவசி திருவடியை சேர்த்துட்டு வருவோம் அதுபோல இந்த முன்னூத்தரவு நாள் நடக்கக்கூடிய திருவாராதனங்களில ஏதேனும் குறை ஏற்பட்டிருந்தால் அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்காக பெருமாள் யாகசாலைக்கு எழுந்திரொள்ளி முதலிலே இந்த முன்னூத்தரவு திருவாரானம் வந்து பவித்திரத்தை சாற்றி பெருமாள் நடைபெறும் இந்த பவித்திர உற்சவம் நம்ம கொன் கால்குலேட்டிவாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பவித்திர உற்சவமானது இந்த முன்னூத்த இந்த நம்மளுடைய இந்த தை மாசத்திலேருந்து ஆரம்பித்து மார்கழி மாதம் வரை நடக்கக்கூடிய உற்சவங்களிலே ஏதேனும் பெருமாள் மன கௌதூகலாயது பெருமாள் சந்தோஷத்துக்கு தானே உற்சவத்தை நடத்துறார் அதில் ஏதேனும் குறை ஏற்பட்டிருந்தால் இந்த உற்சவத்தை நடத்த வேண்டும் என்று பெருமாள் தன்னுடைய ஆகமத்திலே பாஞ்சராத்திர சாஸ்திரிய பக்தா நாராயண சுயம் தானே பெருமாள் தோன்றி இந்த உற்சவத்தை ஏற்படுத்தி தன்னுடைய குறைகளை நீக்கி பெருமாள் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார் என்பது இந்த பைத்திரோத் உற்சவத்தின் விசேஷமான ஒன்று ஒன்று திருவாராயணம் குறை ஏற்பட்டிருந்தால் நீக்கிறார் அடுத்தது இந்த முந்நூற்றது நாள் இந்த இந்த பன்னெண்டு மாதமும் ஏதேனும் உற்சவ குறை ஏற்பட்டிருந்தால் இந்த குறைகளை தீர்ப்பதற்காக அந்த உற்சவம் நடக்கிறது என்று பார்க்கணும் ரெண்டு விஷயம் இந்த உற்சவத்தை பெருமாள் குறைகளை நிவர்த்திக்கிறதுக்காக பண்ணுறார் நாம்ளும் பெருமாள் இடத்துல சென்று நம்பள் குறைகளும் தீர்த்து வைப்பார் நம்பிக்கையோடு சென்று தீர்த்த பிரசாரம் வாங்கிக்கணும் ரெண்டாவது இந்த உற்சவத்தில் ஒன்பது நாளும் கலந்து கொண்டு பெருமாள் தன்னுடைய உபச்சாரத்தினுடைய குறைகளும் போக்குறார் நம்மளுடைய குறைகளும் போக்குறார் என்பதற்காக இந்த உற்சவத்தை அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த உற்சவத்திலே கடந்த பெருமானுடைய பரம அனுகூலத்தை வேண்டுமான் பிரார்த்திக்கும்